ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் கல்பனா. கல்பனாஸ் ஃபுட்ஸில் கல்யாண சாம்பார் மிளகாய்த்தூள், மல்டி மிளகாய்த்தூள், நம்ம வீட்டு மிளகாய்த்தூள், மசாலா மிளகாய்த்தூள், சோம்புத்தூள், ஜீரகத்தூள், அனைத்து வகையான மசாலாக்களும் கிடைக்கும். நீங்களும் அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பாசிப்பருப்பு வச்சு நான் ஒரு தோசை, அதான் பெசரட்டு செய்ய போகிறேன். ஒரு கப்பு பாசிப்பருப்பு, கால் கப்பு அரிசி, ஒரு ஸ்பூன் வெந்தயம், இது மூணும் ஒன்றா போட்டு நல்லா ஊற வைக்கணும். ஒரு 3 வாட்டி கழுவினேன் நான். அதை 3 வாட்டி கழுவிட்டு நைட்டே ஊற வச்சுட்டேன். ஓவர் நைட் அப்படியே ஊறட்டுன்னு நைட்டே ஊற வச்சாச்சு. நம்ம வந்து மூடி எடுத்து ஓரமாக வச்சுட்டு காலையில் பார்க்கலாம். காலையில் திறந்து பார்த்தோம்னா நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம அப்படியே மிக்சர் ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். இந்த மாவு வந்து புளிக்க தேவையில்லை, அரைச்சி அப்படியே தோசை ஊற்றலாம். இதுக்கு தேவையானது காரத்துக்கு ஒரு 4 பச்சை மிளகாய், இஞ்சி, சீரகம், உப்பு, இந்த மாவுக்கு தேவையான உப்பு எல்லாம் போட்டு அரைச்சி 2 டைமாக போட்டு அரைச்சது. அரைச்சி அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. தோசை கல் வச்சு ஃபஸ்ட்டு வெறுமனே ஒன்று ஊற்றினேன் நான். எப்படி இருக்குது பார்க்கலான்னு. புளிக்க தேவையில்லை, இது அரைச்சி அப்படியே ஊற்ற வேண்டியது தான். முழு பாசிப்பருப்பே போட்டிருக்கிறேன் நான், தோலோட. பாருங்கள், நல்லா வந்துருச்சு. அடுத்தது நான் வந்து அதில் வந்து மிளகுத்தூள் போட்டு வெங்காயம் பொடியை கட் பண்ணி மேலே தூவி, வெங்காயம் நம்ம விருப்பப்படி நிறைய கூட போட்டுக்கலாம். குழந்தைங்களுக்கு விருப்பப்பட்டால் கேரட் துருவெல்லாம் கூட போட்டுக்கலாம். நான் வந்து வெங்காயம் மிளகுத்தூள், காரத்துக்காக கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டேன் நான். இது போல் செய்தோம்னா நம்ம வெறுமனே கூட சாப்பிட்லாம். இந்த தோசை ரொம்ப நல்லாயிருக்கும். பெசரட் பச்சை பயிரில் செய்த தோசை. வெங்காயம் நிறைய போட்டுட்டு மிளகுத்தூள் போட்டு அப்படியே ரெடி பண்ணியாச்சு. எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஒன்று வந்து தக்காளி சட்னி, ஒன்று வந்து தேங்காய் பூண்டு பொடி. எது வேணாலும் வச்சு சாப்பிட்லாம். இந்த தோசை உள்ளே பாருங்கள், வெங்காயம், மிளகு இதெல்லாம் இருக்குது. ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.